Friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman இப்போ அந்த கலா அம்மாக்காக செஞ்ச அந்த ஏற்பாட்டெல்லாம் பார்த்து அந்த அரசியல் தலைவர் வந்து கலா அம்மாவை ரொம்பவுமே பாராட்டுறாரு. அடுத்து அடுத்துன்னு பார்த்தோம்னா நிறையா சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காரு Paraman. அதை பார்த்து கலாமாவும் ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த அரசியல் தலைவர் வந்து இப்போ கலாமாவை ரொம்ப பாராட்டி, இந்த தடவை நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, நான் ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், Paraman மாதிரி ஒரு ஆள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி அவர் பங்குக்கு அவரும் பரமனை நல்லா வந்து அப்படியே பாராட்டிட்டு போயிடுறாரு. இப்போ கலாமாவுக்கு சொல்லவே தேவையில்ல, அப்போ நம்ம Paraman நம்ம கூட இருக்கணும், நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து Paraman பேசுகிறாங்க, நீ எனக்கு அது செஞ்சிட்ட இது செஞ்சிட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாராட்டுறாங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்பவுமே பதட்ட பதட்டத்தோடு பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யோட அப்பா அம்மா, அதே நேரத்தில் ரிஷி ரிஷியோட அப்பா அம்மா எல்லாரும் வந்து Ilamathi யை பார்க்குறாங்க. எல்லாரும் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. Ilamathi யோட அம்மா இருக்காங்களா காந்திமதி, அவங்க வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க, இதெல்லாம் நடந்தது பரமனால தான், எல்லாம் எங்களுக்கு தெரியும், அதனால் பரமனை உடனே கைது பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசி அதுக்கெல்லாம் இது பண்ணுறாங்க. ரிஷியை சொல்லவா வேணும், இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுமே உடனே நீங்கள்லாம் பேசி நான் எல்லாம் ரெடி பண்ணுறேன், அதில் நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும் போதும், Paraman வெளியிலே வர முடியாத மாதிரி நான் தூக்கி உள்ளே வச்சிடுறேன், அதாவது கைது பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே கலாமாவையும் பரமனையும் தான் காட்டுறாங்க. அப்படியே ரொம்ப பாராட்டி ஆத்தாத்துன்னு ஆற்றி பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஏற்கனவே கோவத்தில் அந்த ஃபோட்டோலாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டாங்களா, அது கீழே கிடக்குது. இப்போ ரஞ்சிதத்துக்கிட்ட கண்ணை காட்டி அதை எடுத்து அங்கே மாட்ட சொல்கிறாங்க. இப்போ Paraman வந்து ஒரு உண்மையை சொல்கிறாரு. என்ன நீங்கள் ஃபோன் அடிக்கும்போது நான் எடுக்காததுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி என்னை வந்து ரவுடிங்க இது பண்ண வந்தாங்க, அந்த நேரத்தில் வந்து Ilamathi காப்பாற்றுனாங்க, ஆஸ்பத்திரியில் இருந்தேன் அப்படின்னு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இப்போ Ilamathi பேரை சொன்னதுமேவே கலாமாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் காசெல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரஞ்சிதம் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் விசுவாசி தான், உங்கள் காலடியிலே தான் கிடப்பாங்க, இருந்தாலும் Ilamathi யோட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி Paraman அங்கேருந்து அமுச்சு விட்றாங்க. பரமனும் வந்து அந்த முதல்ல காசெல்லாம் வேணான்னு சொல்கிறாரு, அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அம்மா பாசம் அப்படி இப்படின்னு சென்டிமெண்ட் போட்டு Paraman அந்த காசை கொடுத்து அங்கே அனுப்பிச்சிடுறாங்க. மறுபடியும் இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இப்போ ரிஷியோட அப்பா அம்மாலாம் போனதுக்கப்புறம் இப்போ Ilamathi யோட அம்மா காந்திமதி இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கோவமாக பேசி ரிஷி கிட்ட வந்து நீங்கள் வந்து இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணுங்க, நான் வந்து கையெழுத்து போடுறேன், எப்படி இருந்தாலும் Paraman வெளியில் வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. பெருசு இருக்கார்ல வழக்கம் போல் ரொம்பவுமே அழகாக சப்போர்ட் பண்ணி பரமனுக்கு பேசுகிறாரு. இருந்தாலும் காந்திமதி அம்மா ரொம்ப பேசி வந்து வாயடைக்க வைக்கிறாங்க. இப்போ Ilamathi ரொம்பவுமே பேசுகிறாங்க, என் உயிரை காப்பாற்றினவரை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்க பங்குக்கு பேசுகிறாங்க. ஆனால் ரிஷி வந்து இந்த சந்தர்ப்பத்தை விடுறதா இல்லை, அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளார பெரிய ஒரு விஷத்தையும் வஞ்சத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் Paraman உள்ளே வராரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டினா அது வரைக்கும் கூட வந்து எபிசோட் காட்டாமல் முடிச்சது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலும் இப்போ ரிஷியோட மொத்த திட்டத்தையும் வந்து இப்போ Ilamathi வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். செமையாக பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வர ப்ரொமோவை பார்த்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக அடுத்து என்ன நடக்குதுங்கிறத தெளிவாக பேசலாம். நாளைக்கான ப்ரொமோ எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் அடுத்த ஸ்டோரி அடுத்த வாரத்துக்கான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.